உனக்காக தானடா வந்திருக்காமா. நீ என்ன சொன்ன?
அடுத்த வருஷம்
ஸ்டேஷன்ல சொல்றேன்னு சொன்னல போலீஸ் கிட்ட.
நீ தானடா நீ தானடா ஸ்டேஷன்ல வந்து ஓ
அம்மா, அதான் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லுதுல்லம்மா.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வரேன்.
நீ வாமா போயிடலாம்டா, இவங்க வேண்டாம்டா, நம்ம போய் சென்னையில ஜாலியா இருக்கலாம்டா.
அடுத்த வருஷம் வரேன்.
அம்மா, இங்க பாரும்மா,
வாடா
அடுத்த வருஷம் வரேன்.
அது எவ்வளவு தெளிவா பேசுது.
வாடா பட்டு.
அடுத்த வருஷம் வரேன்.
யார் உன்னை அடுத்த வருஷம்னு சொல்லி கொடுத்தது?
யாரும் இல்ல.
நீயாவே சொல்றியா?
ம்.
அஹ் அம்மா கூட வர விருப்பமே இல்லையா உனக்கு?
அடுத்த வருஷம் வரேம்மா.
ஏன் அப்புறம் என்னட்ட டெய்லி பேச மாட்ற, என்னை வந்து பார்க்க மாட்ற?
அடுத்த வருஷம் வரேன்.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா.
ஏன்டாமா இதையே சொல்லிக்கிட்டு இருக்க?
பாப்பா போறியாடா அம்மா கூட?
இருக்கிறாங்கடா, வந்துடா, இன்னையோடய போயிடலாம்டா, வாடாமா.
ஆ, அப்புறம் என்ன சார் பண்ண வேண்டியதாங்க? நாளைக்கு வந்துருங்க, நாளைக்கு சீக்கிரம் பேசுவாங்க, ஃப்ரீயா டைம் கொடுத்தா போட்டு ஆ,
அடுத்த வருஷம் போறோம்.
அம்மா வந்து உட்கா உனக்கா அழுதுட்டு உட்காந்துருக்கா பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்போ ஊ சொன்னீங்கன்னா அவங்க அவங்க மேம் வந்து நம்ம கூட அமுச்சு விட்டுருவாங்க, நம்ம சென்னை போயிடலாம். நம்ம அங்க போயிட்டு காலேஜ் போகலாம்.
அடுத்த வருஷம் வரேன்ப்பா.
காலைல வரமான்னு சொல்லுங்க.
காலையில வரேன்.
ம் சரி, அவ்வளவுதான்.
அடுத்த வருஷம் சொல்லலாம், மறந்துட்டா பாரு. அதை சொல்லு.
ரெண்டு பேருமே குழந்தை மனநிலை கொஞ்சம் புரிஞ்சுங்க. உங்க ஈகோலாம் தூக்கி குப்பையில போடுங்க.
என்னோட பேர் மங்கையர்கரசி. என்னோட கணவரோட பெயர் பார்த்தசாரதி. நான் ரகுநாதபுரம் கிராமத்தில், திருவாரூர் மாவட்டத்தில், முத்துப்பேட்டை தா தாலுக்கா, திருவாரூர் மாவட்டத்தில் வசித்து வரேன். எனக்கு அஞ் அஞ்சரை வயசில் பெண் குழந்தை இருக்குது. கடந்த இருபத்தெட்டாந்தேதி என் வீடு புகுந்து என் குடும்பத்தார் என் குடும்பத்தாரான எனது பெற்றோரான எனது அப்பா, அம்மா, எனது அக்கா, அக்கா கணவர் எல்லாரும் என் என்னைய அடித்து போட்டுட்டு என் குழந்தைய என்கிட்டேருந்து பிடுங்கிட்டு போனாங்க. அது சம்மந்தமாக நான் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். திருத்துறை திரு முத்துப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த காவல் அந்த கேஸை திருத்துறைப்பூண்டி மகளிர் காவல் நிலையத்தில் விசாரித்தாங்க. நேற்று தான் கூப்பிட்டு எட்டு மணிக்கு, நைட்டு எட்டரை மணி அளவில் விசாரித்தாங்க. நான் கா கம்ப்ளைண்ட் பண்ணது முத்துப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்தில் நாலாந்தேதி ஏழு மணிக்கு. இவங்க என்னை திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் மறுநாள் அஞ்சு எட்டரை மணிக்கு கூப்பிட்டு விசாரித்தாங்க. விசாரிக்கும்போது என் என்னோடய அப்பா வந்து சொல்கிறாங்க, என் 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 முதல் பொண்ணு பொண்ணு மேலேயும் மாப்பிள்ளை மேலேயும் உள்ள கேஸை வாபஸ் வாங்கு, உன் குழந்தைய நான் ஒப்படைச்சிட்டு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் அந்த இடத்துல குழந்தை இல்லை, குழந்த கிடையாது. அதுக்கப்புறம் ஒம்பது ஒம்போதரை மணிக்கு மேலே அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம்தான் அவங்க போய் குழந்தைய என் கண்ணில் காட்ட அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் குழந்தைய என்கிட்ட ஒப்படைக்காமல் காய் காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, உனக்கு யார் கூடம்மா இருக்க விருப்பம்னு அஞ்சரை வயசு குழந்தைகிட்ட கேட்குறாங்க. அந்த குழந்தையும் மிரட்டி வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அழுதுகிட்டே அதுவும் சொல்லுது, நான் தாத்தா பாட்டி கூடயே போயிடுறேன்னு பயந்துக்கிட்டே சொல்கிறா. அதையும் கேட்டுக்கிட்டு காவல்துறை ஆய்வாளர் குழந்தையை அவங்க கூடயே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்தே நான் சைல்டு வெல்ஃபேருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.